வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் சட்டக்கவச செய்திகள் வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. அங்கேரிபாளையம் சாலையில் உள்ள டாஸ்மாக் மதுபான கடையில் நிறுத்தியிருந்த இருசக்கர வாகனம் திருட்டு. திருப்பூர் வடக்கு வட்டத்தில் உள்ள அங்கேரிபாளையம் சாலையில் உள்ள sap பிரிவுக்கு செல்லும் நால் ரோடு கிழக்கு பகுதியில் உள்ள டாஸ்மாக் மதுபான கடையில் இன்று மதியம் போயம்பாளையம் பழனிநகரைச் சேர்ந்த சண்முகநாதன் என்பவர் சம்பந்தப்பட்ட அங்கேரிபாளையம் சாலையில் உள்ள sap பிரிவுக்கு செல்லும் நால் ரோடு கிழக்கு பகுதியில் உள்ள டாஸ்மாக் மதுபான கடையில் இன்று மதியம் 3 மணி அளவில் சென்று தனது இருசக்கர வாகனம் TN 39 AL 6496 hero Honda Splendor வண்டியை நிறுத்திவிட்டு உள்ளே சென்றுள்ளார். பிறகு சிறிது நேரம் குறித்து வந்து பார்த்தபொழுது வண்டியை காணவில்லை. அதிர்ச்சி அடைந்த அவர் டாஸ்மாக் மதுபான பாரில் இது தொடர்பாக தெரிவித்துள்ளார். அப்பொழுது அடையாளம் தெரியாத ஒருவர் இருசக்கர வாகனத்தை எடுத்துச் செல்வது சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. எனவே காணாமல் போன வண்டியை கண்டுபிடிக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை சட்டக்கவச இணையதளத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.